எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது கொள்ளு வச்சு எப்படி இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம் அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படிங்கிற பேர் எல்லாருக்கும் தெரியும். வழக்கத்தில் அந்த ஒரு பழமொழி நடமாடிக்கிட்டே இருக்குது. அதனால கொள்ளு சாப்பிட்டா நிச்சயமாக உடம்பு இளைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நம்மகிட்ட இருக்குது. நாம் இந்த ரெசிபியை செய்து நம்மளும் உடம்பு இளைக்குதான்னு பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கொள்ளு பருப்பு எல்லாம் எவ்வளவு எடுக்கலாங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு கொள்ளு. கொள்ளில் ரெண்டு வகை இருக்குது. நான் வந்து வெள்ளை க கொள்ளு எடுத்திருக்கேன். அது ஒரு கப்பு. கால் கப் அளவுக்கு உளுந்து, கால் கப் அளவுக்கு கேரளா மட்டை அரிசி எடுத்திருக்கேன். நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியோ இல்லைன்னா வேறு பச்சரிசியோ புழுங்கரிசியோ எதுனாலும் எடுத்துக்கலாம். இதுவும் கால் கப்பு. இதில் சத்து ஜாஸ்தி, அதனால் இந்த அரிசி எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வைக்கணும். கொள்ளு வந்து ரொம்ப கடினமான தோலை உடையுது. அதனால அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறினதை ஊறினதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிரைண்டரில் அரைக்க விடுறோம். மிக்சியில் அரை அரைக்கலாம், ஆனால் நான் வந்து கிரைண்டர்லேயே போட்டுட்டேன். நல்லா கொள்ளு வந்து உளுந்தம்பருப்பு மாதிரி நல்லா பொங்கி வரும். பாருங்கள் இப்போ எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. வெள்ளை கொள்ளுனால ரொம்ப சிகப்பாக தெரியல. இதை நான் வந்து ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எப்படி புளிச்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு இட்லி வேக வைக்கிற ஒரு பாத்திரத்தில் நல்லா சூப்பராக புளிச்சிருக்கு பாருங்கள். தண்ணி ஊற்றி தண்ணியை கொதிக்க வச்சுருக்கோம். தண்ணி கொதிக்க விட்டு தான் இட்லி ஊற்றணும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த இட்லியாக இருந்தாலும் தண்ணி கொதிக்க விட்டு தான் ஊற்றணும். இப்போ ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டோம். கிண்டின மாவை இட்லி தட்டில் துணி போட்டு நான் ஊற்றிருக்கேன். ஒரு முக்கால் பங்கு ஒவ்வொரு குழியிலையும் இருக்கிற மாதிரி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா உளுந்து இருக்குது, கொள்ளு இருக்குது, எல்லாம் நல்லா சூப்பராக பொங்கி இருக்குது. இட்லி வந்து கொஞ்சம் சைஸ் பெருசாக தான் வரும் நம்ம ஊற்றுறத விட.
இப்போ எல்லா குழியிலையும் இட்லியை ஊற்றி ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியில் இந்த மாவு இருக்கிற இட்லி தட்டை வச்சு மூட போகிறோம். தட்டை தண்ணியில் வச்சுட்டோம். கொதிக்கிற தண்ணி இட்லி கடாயில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டோம். அஞ்சு நிமிஷம் போதும். இதுக்கு அதிகமாகலாம் வேக வைக்க வேண்டாம், இட்லியோட சாஃப்ட்னஸ் போயிடும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சூப்பராக பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்கிறது தெரியுது. நல்லா எப்பவும் போல் ஒரு கம்பியை வச்சோ இல்லை டூத்பிக் வச்சோ குத்தி பார்க்குறோம். ஒட்டலை நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்டேன். அணைச்சிட்டு இட்லி தட்டை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அதுக்கு முன்னால் ஓரத்தில் இருக்க துணியெல்லாம் தட்டோடு ஒட்டி இருக்கும். அதுக்கு நம்ம பரம்பரையான பழங்கால வழக்கப்படி தண்ணி தெளிக்கிறேன். இட்லி தட்டை எடுக்கும்போது நம்ம பக்கமாக சாய்க்கணும், இல்லைன்னா அது ஆப்போசிட் சைடில் இருந்தீங்கன்னா கையில் ஆவி அடிக்கும். இப்போ தட்டில் இருக்க தண்ணியெல்லாம் இந்த நீராவியாக இருக்கிறதெல்லாம் வடிஞ்சிருச்சு. கைக்கு பாதுகாப்பாக இருக்கும் நம்ம பக்கமாக திருப்பிட்டோம்னா. இப்போ பாருங்கள், தண்ணி தெளித்ததுனால எல்லாம் அப்படியே தட்டை விட்டு ஈஸியாக எடுக்க வருது. வெந்தயம் இட்லியில் மாவில் நம்ம சேர்க்கறதுனால துணியில் ரொம்ப ஒட்டாது மாவு. அதுக்கு தான் வெந்தயம் சேர்க்கறது, வாசனைக்காகவும் உடல் ஹெல்த்துக்காகவும் துணியில் ரொம்ப ஒட்டாமல் இருக்கிறதுக்காகவும் தான். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இட்லி சோ சாஃப்ட்டு, நல்லா இருக்குது, நல்லா வெந்திருக்கு. கலரும் பாருங்கள் ரொம்ப அழகாக வந்திருக்கு. அதில் கொஞ்சம் மாவை எடுத்து இந்த பதத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை ஊற்ற போகிறோம். இதில் வந்து சாஃப்டான வயசானவங்களுக்கு சாஃப்ட்டு தோசையும், யங்ஸ்டர்ஸுக்கு வந்து நல்லா மொறு மொறு தோசையும் ரோஸ்ட்டு அவன் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு ஒரு கரண்டிலேருந்து ஒன்றரை கரண்டி ஊற்றினேன். என்னுடைய தோசைக்கல் நல்லா பெருசு, அதோட விளிம்பு வரைக்கும் நம்ம பெருசு பண்ண முடியுது. கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாஃப்ட் தோசைன்னா திருப்பிட்டு எண்ணெய் ஊற்றலாம். நான் எப்போவுமே சொல்கிறது, நல்லெண்ணெயோடைய ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கணுன்னா திருப்பிட்டு ஊற்றுங்கன்னு. இது வந்து ரோஸ்ட்டுங்கிறதுனால நம்ம முதலையே ஊற்றுறோம். பாருங்கள் நல்லா எப்படி செவந்து என்ன மாதிரி நல்லா வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் தோசை. இன்னும் ஒரு ஒரு தடவை திருப்பிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழித்து எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது, வாசனையாக இருக்குது. தோசை ரெடி, கொள்ளு தோசை ரெடி. இன்னொரு ஒரு தோசையும் ஊற்றலாம். ஒரு கரண்டி மாவு இதில் எடுத்து ஊற்றிருக்கேன். நல்லா பரத்தி விட்டுட்டோம். திருப்பி போடும்போதே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நல்லா செக்க செவேல் வெந்தயம் போட்டிருக்கிறதுனால நிறம், அதோட கொள்ளோட நிறமும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு தூண்டுற வகையில் இந்த நிறம் இருக்குது. தோசை இதுக்கு வந்து நம்ம இட்லிக்கு என்னெல்லாம் தொட்டு சாப்பிட்றோமோ அது எல்லாமே தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு தக்காளி சட்னி, சட்னி, சாம்பார், வடகறி கூட இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.